தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஆடி வெள்ளி அன்னைக்கு கீழ்வேளூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு அட்சயலிங்க சுவாமி திருக்கோயிலில் வீற்றிருக்கும் அஞ்சுவட்டத்தம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். இந்த திருக்கோயிலுடைய அமைப்பு, அதனுடைய சிறப்பு பற்றி நான் ஏற்கனவே ஒரு லெங்க்தி வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து சுவாமி, அம்பாள், அப்புறம் சுற்று பிரகாரம் எல்லாமே நான் அதில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சுவட்டத்தம்மனுக்கு ஆயிரத்தெட்டு லிட்டர் பாலபிஷேகம் நடந்துச்சு, அது பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த திருக்கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து வீரகத்தி தோஷம் வந்துடும். அந்த தோஷம் நீங்கிறதுக்காக வேண்டி இங்கே சுவாமி கிட்ட பரிகாரம் பண்ணுறதுக்காக அவங்க அப்பா கிட்ட முருகப்பெருமான் இங்கே வந்து வீற்றிருக்காரு. அப்போ அசுரர்கள் வந்து அவரை நெருங்க விட தடுக்கிறாங்க. அதனால் அம்பிகை என்ன பண்ணுறாங்கன்னா, தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு, ஆகாயம் என அஞ்சு திசையிலையும் பத்ரகாளி சுரூபமாக உருவெடுத்து அவரை வந்து அசுரர்களிடேந்து பாதுகாக்கிறாரு. முருகப்பெருமானும் சிவபெருமானை வணங்கி அவருடைய தோஷத்தை போக்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது குபேரன் வழிபட்ட ஸ்தலமாகும். மேலும் இது பற்றிய சிறப்பை வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்பிகையை வணங்கி அவங்களுடைய அருள் பெற்றுக்கிட்டு நான் கொடிமரம் கிட்ட விழுந்து கும்புறதுக்காக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எதிரில் வந்து ஒரு பித்தளை தேர் நின்றுட்டு இருந்துச்சு. என்ன இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகத்தார்கிட்ட நான் விசாரித்தேன். அப்போ தான் சொன்னாங்க, உபயதாரர் ஒருத்தவங்க வந்து ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு பித்தளை தேர் வாங்கி கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. அந்த தேர் தான் சுற்றுப்பிரகாரத்தில் வெள்ளோட்டம் நடந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த புதிய தேருக்கான விசேஷ பூஜைகளெல்லாம் செஞ்சு முடித்து அங்கே வந்து உற்சவராகவும் அம்பிகை இருக்காங்க. அம்பிகைக்கு வந்து விசேஷ பூஜைகள் செஞ்சு அந்த தேரில் வச்சு உட்பிரகார சுற்று வலம் வந்து தேரை நிறுத்தி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அம்பிகை வந்து தேரில் வந்து வீதி உலா வருவாங்க. அது வந்து மரத்தேர். அது சித்திரை மாதம் தேர் திருவிழான்னு விமர்சையாக நடக்கும். அப்போ வந்து தேரில் வந்து வீதி உலா வருவாங்க. இந்த புதிய தேரில் அம்பிகையை வச்சு உட்பிரகார சுற்று வலம் வராங்க. பாருங்கள், அம்பிகைக்கு அந்த தேர் அவ்வளோ அம்சமாக பொருந்தி இருக்குது. அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு தேர் பார்க்குறதுக்கு. அம்பிகையும் அன்னைக்கு அழகான ஒரு அலங்காரம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பார்த்துட்டு அது உங்களுக்காகவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த பித்தளை தேர் இருக்கு இல்லையா, அதில் அம்பிகைக்கு விசேஷ பூஜைகள் செஞ்சு உட்பிரகாரம் வலம் வர்றதுக்கு திருக்கோயிலில் வந்து முன்பதிவு செஞ்சுக்கணும். இதே மாதிரி எட்டுக்குடியில் முருகன் கோயிலில் வந்து வெள்ளி தேர் இருக்குது. அங்கேயும் வந்து பக்தர்கள் முன்பதிவு செஞ்சு அவங்களுடைய வேண்டுதல் படி அவங்க உட்பிரகார சுற்று அந்த வெள்ளித்தேரில் முருகரை வச்சு வலம் வராங்க. அதே மாதிரி இது புதுசாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால நான் இந்த வந்து இந்த பதிவை நான் போடுறேன். நீங்கள் வந்து திருக்கோயிலில் முன்பதிவு பண்ணிக்கிட்டு அம்பிகைக்கு விசேஷ பூஜைகள் செஞ்சு நீங்கள் உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். ஓகே சொந்தங்களே, தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.